உன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு இவ்வளவு ஃபாஸ்டா ஓடுனியேடா, நீ யாடா மக்களுக்கு உயிரை காப்பாத்த போற?
ஜென்ரேட்டர் ரூம்குள்ள அத்தனை 100 பேர் போய் நிக்கிறாங்க. யங்ஸ்டர்ஸ் குழந்தைங்களோட போய் பொம்பளைங்க நிக்கிறாங்க. அவங்க உயிருக்குள்ள ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க?
41 பேர் செத்து கிடக்குறானுங்கடா. இன்னைக்கு 41 பேரோட குடும்பம் அனாதையா நின்னுட்டு இருக்குடா.
காவல்துறையினரையும் ஆம்புலன்ஸ் அந்த சர்வீஸ் பண்ண வந்தவங்களை கூட எவ்வளோ மோசமா மக்கள் ட்ரீட் பண்ணக்கூடிய மனநலம் அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்குன்னு பாருங்களேன். இது ரொம்ப கேவலமான விஷயம்.
41 பேரு சாகுறதுக்கு காரணமா இருந்த ஒருத்தனை தூக்கி வச்சுட்டு I stand with விஜய்னு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எல்லாம்?
இந்த கூட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல யாருக்கும் இதாயிருக்கும். நிறைய பேர் காணொலி போடுறாங்க, ஏங்க எங்க கூட்டத்தை கலைக்கிறதுக்கு அத்தனை ஆம்புலன்ஸ் வெறும் ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளா ஒரு மாதிரி பயங்கர மன உளைச்சல்ல இருந்ததுனால நான் இங்க எதுவுமே பேசல. ஆக்சுவலா பேசுற வார்த்தைகள் ரொம்ப வேற மாதிரி போயிரும் அப்படிங்கறதுனால பேசல. என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நம்மளோட நாட்டுல நடந்திருக்கு. இத்தனை பேரை வந்து நம்ம பலி கொடுத்துருக்கோம், இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கறத நினைச்சு நான் சனிக்கிழமை நைட்டு ஒரு செகண்ட் கூட நான் தூங்கல. ஆனா நேத்தைக்கு நடந்த விஷயம் இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆக்சுவலா எப்படிடா நீங்க எல்லாம் I stand with விஜய்னு ஒரு விஷயத்த நீங்க ட்ரெண்ட் பண்றீங்க, இல்ல எப்படிடா அப்படி டைப் பண்ண முடியுது உங்களால? 41 பேர் செத்து கிடக்குறானுங்கடா. இன்னைக்கு 41 பேரோட குடும்பம் அனாதையா நின்னுட்டு இருக்குடா. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கூட ஒண்ணும் இல்ல, நீங்க அவனுங்களுக்கு கூட போய் இந்நேரம் நின்றுக்கணும், நிக்கலனா கூட ஒண்ணும் இல்ல. நீங்க என்னடானா 41 பேரு சாகுறதுக்கு காரணமா இருந்த ஒருத்தனை தூக்கி வச்சுட்டு I stand with விஜய்னு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எல்லாம்? உங்க வீட்டுல இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க உங்க வீட்டுல இந்த மாதிரி நடந்ததுன்னா இப்படிதானடா I stand with விஜய்னு ட்வீட் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க எல்லாம். 8:45க்கு நாமக்கல்ல பேசுறேன் அப்படின்னு பெர்மிஷன் வாங்கியிருந்த ஒரு ஆளு 8:45க்கு சென்னையில இருந்து கிளம்புறாரு அப்படின்னா உங்களை எல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு இதுவா நினைச்சு வச்சிருக்காருல்ல. சரி, கரூர்ல இப்படி ஒரு கொடுமை நடந்துருச்சு, யாருமே எதிர்பார்க்காத ஒரு கொடுமை நடந்திருக்கு. இதுல யாரையும் குறை சொல்றதுக்கு நான் இப்ப இந்த இடத்துல இல்ல. நடந்துச்சுல்ல, பத்திரிக்கைக்காரன் கேக்குறான்ல, ஏன்யா 30 பேர் செத்துருக்காங்க சார், 30 பேர் செத்துருக்காங்க சார்னு ஒருத்தர் கத்துறாருல. ஒரு நார்மல் மனிதாபிமானம் இருந்திருந்ததுன்னா, ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்ததுன்னா, அட்லீஸ்ட் நின்னு ஒரு வார்த்தை பதில் சொல்லிட்டு போனியா நீ? உன் உயிரை காப்பாத்திக்கிறது இவ்வளவு ஃபாஸ்டா ஓடுனியேடா, நீ யாடா மக்களுக்கு உயிரை காப்பாத்த போற? மேடை போட்டு இவ்வளவு கத்துறியே, இவ்வளவு பேசுறியே, எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்தத ஏன் அட்லீஸ்ட் கரூர்ல இருந்து திருச்சி விமான நிலையம் போறதுக்குள்ளயாவது உனக்கு எழுதி கொடுத்துறோன்ட்டு போன் பண்ணி என்னை எப்படியும் பிரஸ்காரன் கேள்வி கேட்பான், நான் என்ன பதில் சொல்றதுனாவது கேட்டு ஒரு 4 வார்த்தை பதிலா சொல்லியிருந்தா அவனுங்களுக்கு ஒரு ஆறுதலாவாது இருந்திருக்குமேடா. ஒன்னைய பார்க்க தானே வந்தானுங்க, ஒன்னைய பார்க்க வந்த இடத்துல தானடா செத்து போனானுங்க. மொத கூட்டத்திலேயே மரத்துல ஏறுறது, கரண்ட் கம்பியில தொங்குறதுன்ற இருந்த நேரத்துல அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் பேச மாட்டேன், இல்ல அடுத்த கூட்டத்துல இருந்து நான் உங்க யாரையும் சந்திக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் கேட்டிருந்திருப்பானுங்களேடா. இந்த நாமக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் பின்னாடியே ஆட்களை விட்டு இந்த எவ்வளவு எவ்வளவு கொடுமையா பைக் ஓட்டிட்டு வராங்கிற வீடியோ எல்லாம் சத்தியமா பார்க்க முடியல. அந்த மாதிரிப்பட்ட அதையெல்லாம் என்கரேஜ் பண்ணிட்டு ஸ்கிரீனை இழுத்து விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளாடி உட்காந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தியே, நீ எல்லாம் மனுஷன் தானாடா? நீ எல்லாம் உன்னைய ஒரு நடிகனா இவனுங்க கொண்டாடினதுக்கு நீ திரும்ப அவனுங்களுக்கு கொடுக்குற கைமாறு இல்லையா இது? உனக்கு 41 உயிர்கள் கேட்டிருக்கு நீ பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு. உனக்கு என்ன, நீ 3 மணி நேரத்துல பனையூர்ல போய் செட்டில் ஆயிட்ட. இவனுங்களுக்கு இன்னும் 30 வருஷம் ஆனா கூட ஆறாத ஒரு வடுவை கொடுத்துட்டு போயிட்டியே. நீ வந்து என்ன நினைக்கிற, எப்படியாவது மடமாற்றி விட்டுறலாம், பிரச்சனையை திசை திருப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரிதானே நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா ஒண்ணு மட்டும், நீ எப்படி வேணாலும் திசை திருப்பு, இல்ல உன் கூட்டத்தை வச்சு நீ ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கல, அவங்கள வச்சு நீ எப்படி வேணாலும் இந்த பிரச்சனையை திசை திருப்போ, இல்ல நீ என்ன வேணாலும் பேசு, யாருக்கு எதிராக வேணாலும் பேசு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த 41 உயிரும், இந்த 41 உயிரும், இந்த 41 உயிரோட குடும்பத்தோட அந்த அலறல் சத்தம், நான் இன்னைக்கு சொல்றேன், நடிகர் விஜய் அவர்களுடைய வாழ்க்கையின கடைசி நாள் வரைக்கும் அவரோட காதுல அந்த ஒலி கேட்டுட்டே இருக்கும். அந்த 11 மாச குழந்தை, 1.5 வயசு குழந்தையோட கொலுசின் ஓசையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் அடங்கிராது நடிகர் விஜய். இந்த இதுக்கு நீங்க யாருக்கு பதில் சொல்றீங்களோ இல்லையோ, உங்களோட மனசாட்சிக்கு உங்களோட வாழ்க்கையில கடைசி நாள் வரைக்கும் நீங்க உங்களுக்கு, அதாவது இதை விட பெரிய தண்டனை உங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். மக்களை உங்களுடைய சுய லாபத்திற்காக முட்டாள்களாக மாற்றினதுக்கு இதை விட பெரிய தண்டனை வேற எதுவுமே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி நாள் வர, கடைசி நிமிஷம் வர இந்த மரண ஓலத்திற்கு நீங்க வேற யாருக்கும் பதில் சொல்லல, நீங்க ஓடி தப்பிக்கிட்டாலும் உங்களோட மனசாட்சி உங்களை கொன்னுட்டே தான் இருக்கும். இந்த உங்க மனசாட்சி உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுட்டே தான் இருக்கும். இந்த மனசாட்சிக்கு பதில் சொல்ல முடியாம கூனி குறுகி உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க நிக்கதான் போறீங்க.
கரூர் தவெக மாநாட்டை பத்தி எந்த பதிவும் போடக்கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியா இருந்தேன். ஆனா மக்களா நாம சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்றது இது கண்டிப்பா எந்த ஒரு அரசியல் சார்ந்த பதிவும் கிடையாது. கூட்டம்னு ஒண்ணு நடக்குது அப்படின்னா அங்க நெரிசல்னு ஒண்ணு வரும். அதுவும் ஸ்டார் கேண்டிடேட் வரும்போது நிச்சயமா அது வரும். தலைவரா நாம அந்த கூட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்றோன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவ்வளோ பெரிய மாஸ் க்ரௌட், மக்கள் வந்து அவ்வளோ தூரம் கத்துறாங்க. ஏன்னா அவங்க தலைவர் அவங்க பார்க்கும்போது அது எல்லாமே புரியுது. ஆனா அது சந்தோஷத்துல ஆர்ப்பரிப்புல வந்த கத்தா இல்ல கூட்ட நெரிசல்ல வரக்கூட கத்தான்னு கூட மேல இருந்து பார்க்கும்போது டெஃபினட்டா உங்களுக்கு தெரியும். ஆம்புலன்ஸ் வர்றது போறத கூட இன்னைக்கு ஒரு அரசியலா மாத்தக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு. இது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா எங்கேயும் ஒரு கூட்டம் நடந்தாலும் அங்க போலீஸ், ஃபயர் இன்ஜின், ஆம்புலன்ஸ் எல்லாம் எப்பயுமே ரெடியா இருக்கும்.
கூட்டத்தோட ஒரு எண்ட்ல இருந்து இன்னொரு எண்டுக்கு தான் டிராவல் பண்ணி போய் ஆகணும். ஏன்னா அங்க ரோடு அவ்வளவுதான் இருக்கு. அந்த எண்ட்ல இருக்கவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றதுக்காக ஆம்புலன்ஸ்காரங்க கிளம்பி போனா வெறும் ஆம்புலன்ஸை போட்டு கூட்டத்தை கலைக்க பாக்குறாங்க. இது ஒரு அரசியலா மாத்தக்கூடிய ஒரு சூழல், ஒரு கேவலமான சூழல்ன்றது தமிழ்நாட்டை உருவாக்கிறது ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு விஷயம். காலியான ஆம்புலன்ஸை விட்டு கட்சி கூட்டத்தை வந்து கலைக்க ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோசமான ஒரு மனநிலைமை மக்களுக்குள்ள உருவாக்கியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் அத்தனை பேர் வந்து அடிதடிக்கு ஆளாக்கப்பட்டு அவங்க அட்மிட் ஆகியிருக்கக்கூடிய சூழல் பாக்குறோம். நான் எதை பத்தியும் குறிப்பிட விரும்பல, ரெண்டே ரெண்டு விஷயத்தை பத்தி தான் குறிப்பிட விரும்புறேன். இதுல இருக்கக்கூடிய போலீஸையும் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸையும் எப்படி ட்ரீட் பண்ணிருக்காங்கன்னு. மொத்த கூட்டத்தையும் சமாளிக்கிறதுக்கு போலீஸ் எங்க போலீஸ் எங்கன்னு போலீஸ் மேல அவ்வளவு குறை சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, 3 மணிக்கு 4 மணிக்கு நடக்க வேண்டிய கூட்டத்துக்கு மக்கள் 10-11 மணிக்கே வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மள மாதிரிதான் போலீஸ்காரங்களும் மொத்த கூட்டத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க. அங்க ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. ஆனா சமாளிக்கிறதுக்கான போலீஸ் எத்தனை ஆயிரம் பேர் இறக்குனாலும் அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாதுன்னு பொதுமக்களாகி நமக்கே தெரியும். போலீஸ் அவ்வளோ தூரம் நின்று அவங்களும் சாப்பாடு தண்ணி இல்லாம நமக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் ஒரு எண்ட்ல இருந்து இன்னொரு எண்டுக்கு அடி வாங்கிட்டு போய் சேர்ந்தும் மறுபடியும் எத்தனை முறை பிக்கப் ட்ராப் பண்ண வந்திருக்காங்கன்றது காணொலியாவே நிறைய ஆம்புலன்ஸ் டிரைவர் போட்டிருக்காங்க. மக்களாகிய நாம இதுல நிறைய உயிர்கள் போயிடுச்சுங்க. இது காரணம் அவங்க இவங்க பாதுகாப்பு எல்லாத்தையும் ஒரு பக்கம் விடுங்க. ஆனா நமக்காக சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த ஜீவன்களையும் நம்ம எவ்வளவு தூரம் துன்புறுத்துறோம், எவ்வளவு தூரம் அரசியலாக்குறோம். மக்கள் மனநிலைமை இன்னைக்கு எப்படி வந்துருச்சு அப்படின்னா, எங்க தலைவர் வந்து அதை கெடுக்கிறதுக்காக கரண்ட் கட் பண்றாங்க, ஆம்புலன்ஸ் விடுறாங்க, வெறும் ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்னு மக்கள் மனசே இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, கரண்ட் கட் பண்றது அவ்வளவு தப்பா பேசியிருக்காங்க. ஜென்ரேட்டர் ரூம்குள்ள அத்தனை 100 பேர் போய் நிக்கிறாங்க, யங்ஸ்டர்ஸ் குழந்தைங்களோட போய் பொம்பளைங்க நிக்கிறாங்க. அவங்க உயிருக்குள்ள ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க? செப்டிக் டேங்க்குள்ள விடுறாங்க, ஜென்ரேட்டர்ல போய் மோதுறாங்க, ஆம்புலன்ஸ்காரங்க கிட்ட போய் சண்டை போடுறாங்க, போலீஸ்காரங்க அவ்வளவு பேர் வந்து போலீஸ்காரங்க எத்தனை பேர் அடிபட்டாங்கன்னு எத்தனை பேர் எத்தனை நியூஸ் சேனல் கவர் பண்ணுச்சு? எந்த அரசியல் கட்சிக்காகவும் பேசல. மக்களுடைய மனநிலைமை நம்ம வீட்டுல இருந்து பார்த்தோம்னா 4-5 டிவியை வச்சு நம்மளால எல்லா தலைவர்களையும் பார்க்க முடியும். நேர்ல தான் போய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு காலையில இருந்து சாப்பாடு தண்ணி இல்லாம சஃபகேட் ஆகி ஏன் போனோம்னு தெரியாம மிதிப்பட்டு எத்தனை பச்சை குழந்தைங்க இறந்து போச்சு. எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்ல விரும்பல. ஆனா மக்கள் மனநிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, தலைவருக்காக என்ன வேணா சொல்லுவேன்னு ஒரு வயசு பச்சை குழந்தைய பேர் வைக்கிறதுக்கு ஒரு ஜோடி கூட்டு வந்ததுன்னு இதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த கூட்டத்துல எப்படி உங்க குழந்தைய பக்கத்துல கூட்டு போவீங்க? நேற்று எத்தனை குழந்தைங்க செத்து போச்சு. பேரண்ட்ஸ் நீங்க பார்க்க போனீங்கன்னா நீங்க பார்க்க போங்க, குழந்தைங்களை கூட்டு போய் அத்தனை பேரை சாகடிச்சு. இதுல கவர்மெண்ட் குறை சொல்லி, விஜய் அவர்களை குறை சொல்லி, மக்கள் நாம தெளிவா இருந்திருக்கணும். மனநிலைமை எவ்வளவு தூரம் மோசமா இருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்க அவ்வளவு உயிர் செத்து போயிருக்கு. இவங்க காரணம் அவங்க காரணம்னு சொல்ல வரல. ஆனா நமக்கு என்ன வேணும்ன்ற புரிதலும் நமக்கு இல்ல. நம்மளை காப்பாத்தவங்க யாருன்னு நமக்கு தெரியல. இந்த வீடியோ எத்தனையோ பேர் எதுக்கோ வீடியோ போட்டாங்க. நான் ஏன் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, காவல்துறையினரையும் ஆம்புலன்ஸ் அந்த சர்வீஸ் பண்ண வந்தவங்களை கூட எவ்வளவு மோசமா மக்கள் ட்ரீட் பண்ணக்கூடிய மனநலம் அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்குன்னு பாருங்களேன். இது ரொம்ப கேவலமான விஷயம். இன்னொரு முறை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆம்புலன்ஸ் ஒண்ணு கடந்து போகுது அப்படின்னா யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு ஆபத்துல இருக்காங்க, அவங்க காப்பாத்துறதுக்காக தான் அந்த காலி ஆம்புலன்ஸ் போகுது. போகும்போதே வந்து ஆளுங்களை எடுத்துட்டு போறதுக்கு அது ஒன்றும் பஸ் கிடையாது, ஆம்புலன்ஸ். இந்த கூட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல யாருக்கும் இது ஆயிருக்கும். நிறைய பேர் காணொலி போடுறாங்க, ஏங்க எங்க கூட்டத்தை கலைக்கிறதுக்கு அத்தனை ஆம்புலன்ஸ் வெறும் ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்றாங்க. இந்த காணல் நிக்கிற உங்களுக்கு தெரியும் அது வெறும் ஆம்புலன்ஸ். அந்த காணல்ல தாங்க பேஷண்ட் இருக்காங்க, நாங்க போறோங்க, எங்களை அடிக்கிறாங்க, சாவியை புடுங்கிக்கிறாங்க, காவல்துறை இல்லைன்னா போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து வீடியோ போடுறாங்க. இது அந்த சுச்சுவேஷன்ல இருக்க நமக்கு அந்த பதட்டத்தை தெரியாது. இது எல்லாத்தையும் விட தலைவரா நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா, நீங்க போறீங்கன்னா நான் போய் கேட்டேன் நண்பா, நீங்க தான் போல, இப்ப போறீங்களான்னு சொல்லிட்டு அசால்ட்டா பேசுறது, நம்ம கூட ஆம்புலன்ஸ்ல இருக்கு அப்படின்னு காமெடி பண்றது, இது அதுக்கான சுச்சுவேஷன் இல்ல. தலைவரா மக்களை காப்பாத்தக்கூடிய மென்டாலிட்டி இருக்கணும். கூட்ட நெரிசல் மாற்ற மக்களுக்கு அதெல்லாம் தெரியாது. மேல இருந்து பாக்குற உங்களுக்கு தெரியும்ல எத்தனை பேர் மிதிப்படுறாங்க அடிபடுறாங்கன்னு. கூட்டம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த சம்பவம் நடக்கல. நல்லா பாத்தீங்க அப்படின்னா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நெரிசல்ல நிறைய பேர் மயங்கி விடுறாங்க. நிறைய பெண்கள் தயவு செஞ்சு எங்களை வெளியில விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கதறி இருக்காங்க. ஆனா எதுவுமே காதுல வாங்காம அந்த கூட சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியாம தப்பு தப்பா அந்த கிரௌடை ட்ரிகர் பண்ணி இன்னைக்கு எவ்வளவு பேர் உயிர் இழந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு?
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?